நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மத்திய அரசின் தீபாவளி பரிசு என்ற ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
தீபாவளி பரிசாக பிஎஃப் பணத்தை முழுமையாக எடுக்கும் வசதியை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதன்படி பணியாளர் மற்றும் நிறுவனம் என இரண்டு கணக்கிலிருந்தும் 100% வரை பணம் எடுக்கலாம். கிளைம் பிரிவுகளும் மூன்றாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் திருமணம், கல்விக்காக விட்ராவல் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வட்டி பலன்களை பெறும் வகையில் குறைந்தபட்ச இருப்பு தொகை 25% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உங்களுடைய பிஎஃப் அக்கவுண்ட்ல இருந்து 100% வரைக்கும் பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் குறைந்தபட்ச இருப்பு தொகை 25% மட்டும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பணத்தை நம்ம விட்ராவல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.